மேரி என்பவரின் தற்போதைய வயது 16. அவர் தனது தம்பியின் வயதை விட 4 மடங்கு பெரியவள். ஓகேவா? 4 மடங்கு பெரியவள் அப்படின்னா பொதுவா அப்ப அக்கா சார் மேரி அவங்க தம்பி.
ஓகேங்களா? இப்ப தம்பியின் வயதோட 4 மடங்கு பெரியவள்னா அப்ப மேரி 4 மடங்கு, தம்பி வந்து பார்த்தீங்கன்னா 1 மடங்கு. ஓகேங்களா? இப்ப மேரிக்கு தற்போதைய வயசு
16. அப்ப மேரிக்கு தற்போது வயசு 16னா அப்ப 4 பங்கு தான் 16. அப்ப ஒரு பங்கு எவ்வளவு வரும்? 4. ஓகேங்களா? அப்ப மேரிக்கு 16, தம்பிக்கு எவ்வளோ? 4. அப்ப ரெண்டு பேருக்கும் டிஃபரன்ஸ் எவ்வளோ? 12 ஆண்டுகள். ஓகேங்களா? 12 ஆண்டுகள். இப்ப என்ன சொல்றாங்க? தம்பியின் வயதை விட 2 மடங்களா பெரியவளாக இருக்கும்போது மேரியின் வயது எவ்வளவு? ஓகேங்களா? அப்ப 2 மடங்கு தான் பெரியவன்னு சொல்றாங்க. அப்ப 2 மடங்கு பெரியவனா அந்த டிஃபரன்ஸ் அப்படியே தான் இருக்க போகுது. அப்ப அந்த டிஃபரன்ஸ் அப்படியே தான் இருக்கணும், டபுள் ஆகணும். ஏன்னா 2 மடங்கு தானே. அதாவது எப்படி ஆகணும்? 1:2 மாறணும். 1:2 மாறணும்னா இப்போ இங்க எந்த வயது போட்டால் எனக்கு கரெக்டாக இருக்கும்? ஓகே, இப்போ தம்பிக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் 12ன்னு போட்டேன்னா இங்கே எவ்வளோ வரும்? 24 வரும். ஏன்னா ஒரு பங்கு 12னா 2 பங்கு எவ்வளோ? 24. 2 பங்கு டிஃப்ரென்ஸ் வயது எவ்வளோ? 12. கரெக்டுங்களா? அப்போ தம்பிக்கு வயது 12 இருந்தால் தான் மேரியின் வயது 24 இருக்கும். அப்போ மேரியினுடைய வயது என்ன? ஓகேங்களா? மேரியினுடைய வயது எவ்வளோ இருக்கும்? 24.